எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். Paris உட்பட Ile-de-France க்குள் 7 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு. அவசியம் இல்லாமல் புதன்கிழமை அன்று வெளியே செல்லாதீர்கள் என உத்தரவு. பிரான்சில் நிலவும் பனிப்பொழிவு, பனிக்கட்டி படிவு காரணமாக ஏற்பட்ட வாகன விபத்தில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர். France சென்னைமானில் பெரிய வாகன விபத்து நிகழ்ந்துள்ளது. France லெலாந்திர பகுதியில் ஜனவரி 6 செவ்வாய்க்கிழமை காலை நிகழ்ந்த விபத்தில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். பிரான்சின் மேற்கு வடக்கு பகுதிகளில் உள்ள 6 விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. பிரான்சில் பனிப்பொழிவு, பனிப்படிவு தொடர்வதாகவும் மக்கள் மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும் எனவும் போக்குவரத்து துறை அமைச்சர் அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். பிரான்சில் 13,000 குடும்பங்கள் தமது இல்லங்களுக்கு மின்சாரம் இன்றி தவிக்கின்றார்கள். Paris விமான நிலையங்களில் விமான பறப்புகள் ரத்தாகியுள்ளன. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பரிசின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
அப்படியே பாருங்கோ, எல்லா ஜூஸும் இருக்குது. இவர் எல்லாத்துக்கும் மிக மிக அவசியமான
விளங்குது.
ஒரிஜினல் France 990 கொக்கா செரி, கொக்கா வனி, கொக்கா சீரோ, கொக்காவிலே ஒரு குடும்பம் இருக்குது.
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
சாப்பிட்டால் வாய் ஊற வேணும். வாய் ஊறுது. சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் மச்சான் நான் 100% கேரண்டி.
ம் ம்
சரிதானே? இனி உங்களுக்கு ஹோல் அந்த மாதிரி மச்சான், வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் காசு. ஹோல் இதுக்குள்ள 100 பேர், வெளியிலே 70 பேர், 170 பேரோட மிக அற்புதமாக கொண்டாட்டங்களை கொண்டாடலாம்
ம் ம் கண்டிப்பாக இது அவைக்கு பிடிக்குமென்று நினைக்கிறேன் கூடுதலாக.
மச்சான். இந்த சாப்பாடு அந்த மாதிரி சாப்பாடா? அருமை அருமை.
சாப்பாடு நல்லா இருக்கு. பர்த்டே கல்யாண வீடு என்ன?
விரும்பின கொண்டாட்டங்கள் வடிவாக செய்யலாம்.
Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். பிரான்சில் பனிப்பொழிவு, பனிக்கட்டி படிவு காரணமாக போக்குவரத்து சிக்கல்கள் தொடர்ந்து ஏற்படும் நிலையில் ஜனவரி 7 புதன்கிழமை அன்று நிலைமை மேலும் மோசமடையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. Paris உட்பட Ile-de-France க்குள் 7 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு ஏற்படும். காலை 7 மணி முதல் பனிப்பொழிவு நிகழும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 38 பிரெஞ்சு மாவட்டங்கள் பனி மற்றும் பனிக்கட்டி படிவு விழிப்புணர்வு நிலையில் உள்ளன. சில இடங்களில் 3 முதல் 7 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு நிகழலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஏரையார் மற்றும் த்ரோம்வே இவற்றின் போக்குவரத்து இயல்பாக உள்ளன. ரயில்கள் மற்றும் விமானங்கள் பெரும் தாமதங்கள் அல்லது ரத்து ஏற்படலாம் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் புதன்கிழமை பயணத்தை மக்கள் தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். அவசியம் இல்லாமல் வெளியே யாரும் செல்லாதீர்கள் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. பனிக்கட்டி படிவு மற்றும் பனிப்பொழிவு காரணமாக வீதிகள் பளபளப்பாக இருக்கும். எனவே வாகனம் ஓட்டுவோர் மெதுவாக வாகனங்களை செலுத்துமாறு அறிவுறுத்தப்படுகின்றது. France நாட்டில் நிலவும் பனிப்பொழிவு, பனிக்கட்டி படிவு காரணமாக ஏற்பட்ட வாகன விபத்துக்களில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்துக்கள் இல்லேவிலோ, சென் ஏமான், வல்துமான் மற்றும் லோந்த் ஆகிய பகுதிகளில் நிகழ்ந்துள்ளன. பிரான்சின் வானிலை ஆய்வு மையம் மெத்தியோ France கடுமையான பனிக்கட்டி படிவு காரணமாக வழிகள் மிகவும் சறுக்கலாக இருக்கும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. 26 மாவட்டங்கள் பனிப்பொழிவு, பனிக்கட்டி படிவு காரணமாக செம்மஞ்சள் எச்சரிக்கை நிலையில் வைக்கப்பட்டிருந்தன. ஜனவரி 6ஆம் தேதி காலை 10 மணிக்கு அனைத்து மாவட்டங்களிலும் எச்சரிக்கை நீக்கப்பட்டது. புரோத்தானில் ஒரு கார் பனிக்கட்டி படிவு காரணமாக பள்ளத்தாக்கில் சறுக்கி வீழ்ந்துள்ளது. வாகன ஓட்டுநர்கள் பனிப்பொழிவு, பனிக்கட்டி படிவு காலங்களில் மிகவும் கவனமாக வாகனங்களை செலுத்துமாறு வானிலை அவதானிப்பு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. France சென்னைமானில் பெரிய வாகன விபத்து நிகழ்ந்துள்ளது. சென்னைமான் மாநிலத்தில் உள்ள பிரஸ் ஓம்ப்ரி எனும் இடத்தில் ஏற்பட்ட பனிப்பொழிவு, பனிக்கட்டி படிவு காரணமாக ஜனவரி 5 திங்கட்கிழமை மாலை நிகழ்ந்த ஒரு போக்குவரத்து விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். திங்கள் மாலை 6 மணி அளவில் ஒரு பெரிய பாரவூர்தி சறுக்கி எதிரே வந்த கண்டெய்னர் வண்டியுடன் மோதியதில் கண்டெய்னர் வண்டியின் ஓட்டுநர் உயிரிழந்ததுடன் மேலும் 2 பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ இங்கே இருக்கிற.
நான் எல்லா இடம் நிற்பேன். என்ன நடந்தது?
இவருக்கு சாடையான வருத்தம்.
என்ன வருத்தம்?
அடிக்க அடிக்க பார்த்தது இல்லை.
நீங்கள் குளிர்க்க விட்டுருப்பீர்கள், பத்தி மாற்றி எவ்வளோ ஆகும்?
கார் வேண்டது அப்படியே கிடக்கு.
இங்கே இந்த கராச்சியில் எல்லா விஷயமும் இருக்குது.
ஓ ஓ, விசாலமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
மெக்கானிக் செய்வோம், பெயிண்டிங் செய்வோம். மற்ற நீங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வந்து ஏதாவது தேவி கேட்டீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக சொல்லுவோம்.
எங்கட பிள்ளைகள்னு நம்பி கொண்டு வந்துட்டோம். காரை அப்படியே விட்டுட்டு போகிறேன்.
ERS Auto உங்களுக்கு சகல வருத்தமும் பார்த்து கொடுக்கப்படும்.
ERS Auto 65 ரூ மொரிஸ் பெர்த்தோ 93 120 லா குர்னோவ்.
Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் France உக்கு வந்து ஒரு 35 வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே France உக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் France இல் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி 3500 பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு 30 ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓத்ருவியூ.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France லே லோந்திர பகுதியில் ஜனவரி 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை நிகழ்ந்த விபத்தில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். லோந்த் மாவட்டத்தில் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பனிக்கட்டி படிவு காரணமாக 3 வாகனங்கள் மோதியதில் மூவர் உயிரிழந்தார்கள். A63 நெடுஞ்சாலையின் அருகே 2 ஃபீலிக்ஸ் புஸ்கள் மோதியதில் 2 பேர் உயிரிழந்தனர். அதில் ஒரு பேருந்தில் 50 பேர் பயணித்திருந்தார்கள். டே 824 வீதியில் ஒரு பாரவூர்தி ஓட்டுநரும் உயிரிழந்துள்ளார். லோந்த் மாவட்டத்தின் தெற்கு மற்றும் தென்மேற்கு பகுதிகளில் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த 3 மரணங்களுடன் பல விபத்துக்களும் ஏற்பட்டுள்ளன. இதனால் போக்குவரத்து நெரிசலும் மீட்பு பணிகளில் தாமதமும் ஏற்பட்டிருக்கின்றது. France நாட்டில் ஏற்பட்ட திடீர் பனிப்பொழிவு காரணமாக பிரான்சின் மேற்கு வடக்கு பகுதிகளில் உள்ள 6 விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. Paris விமான நிலையங்களில் பறப்புகள் ரத்து செய்யப்படவில்லை என்ற பொழுதிலும் கடைசியாக வெளிவந்திருக்கின்ற செய்திகளின்படி ரத்துக்கள் தாமதங்கள் ஏற்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நோந்த், வெத்ரி, அல்ப பிரே, சென்ட் நசர், பிரஸ்ட் ஆகிய 6 விமான நிலையங்கள் பனிப்பொழிவு காரணமாக மூடப்பட்டுள்ளன. ஜனவரி 6 அன்று தொடர்ந்த பனிப்பொழிவு காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் மேற்கு மற்றும் வடக்கு பகுதிகளில் கனமழை மற்றும் பனிப்பொழிவு காரணமாக விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris நகரில் பனி அகற்றும் பணிகள் தற்பொழுது மிக வேகமாக நடைபெற்று வருகின்றன. பிரான்சில் பனிப்பொழிவு பனிப்படிவு தொடர்வதாகவும் மக்கள் மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும் என்றும் France போக்குவரத்து துறை அமைச்சர் அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். வீதி விபத்துக்கள் காரணமாக இதுவரையில் 6 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் போக்குவரத்து துறை அமைச்சர் இந்த அறிவுறுத்தலை வெளிப்படுத்தியுள்ளார். பனிப்பொழிவு காரணமாகவே இந்த விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்றும் உயிரிழப்புகளும் அதனாலேயே ஏற்பட்டது என்றும் அமைச்சர் தெளிவுபடுத்தியுள்ளார். மீண்டும் பனி உறைதல் ஏற்படும் அபாயம் தொடர்வதாக வானிலை ஆய்வு மையமும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. BFM தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் France போக்குவரத்து துறை அமைச்சர் பேசும் பொழுது வானிலை ஆய்வு மையம் பனிப்பொழிவின் தாக்கத்தை சற்று குறைவாக மதிப்பிட்டதாக கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் மக்கள் தங்கள் பயணங்களை குறைத்துக் கொள்ளுமாறும் வீட்டில் இருந்தே வேலைகளை செய்யுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கே ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings travels La Chapelle.
VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயர், Paris 10, கார்தினோ முன்பாக. பிரான்சில் நிலவும் காலநிலை சீர்குலைவு காரணமாக 13,000 குடும்பங்கள் தமது இல்லங்களுக்கு மின்சாரம் இன்றி தவிக்கின்றன. லோய, அட்லாண்டிக், வெண்டி, சொராந்த், மரித்தீம் ஆகிய பகுதிகளிலேயே 13,000 குடும்பங்கள் மின்சாரம் இல்லாமல் உள்ளன. சூடேற்றிகள், சமையல் போன்றவற்றுக்கான மின்சார வசதி துண்டிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் பெரும் அவஸ்தைப்படுகின்றனர். பனிப்பொழிவு தொடர்வதால் மின்சார இணைப்பு தாமதமாகலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Paris விமான நிலையங்களில் விமான பறப்புகள் ரத்தாகியுள்ளன. பரிஸில் நிலவும் பனிப்பொழிவு, பனிக்கட்டி படிவு காரணமாக விமான போக்குவரத்துகள் ஜனவரி 7 புதன்கிழமை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris ருவாசி விமான நிலையத்தில் 40% விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதேபோல் Paris ஒர்லி விமான நிலையத்தில் 25% விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன என்று போக்குவரத்து துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் புதன்கிழமை அதிகளவு பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது என்று போக்குவரத்து துறை அமைச்சர் பிலிப் டெபரோ எச்சரிக்கை விடுத்திருந்தார். பிரான்சின் பல பகுதிகளில் பனிப்பொழிவு மற்றும் பனிக்கட்டி படிவு காரணமாக போக்குவரத்து பெரும் பாதிப்படைந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் பயணிகள் தங்கள் விமான நிலைமைகளை சோதிக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். மேலும் பனிப்பொழிவு, பனிக்கட்டி படிவு காரணமாக வீதி போக்குவரத்து பாதிப்படைந்துள்ளது. இந்த செய்தி பிரெஞ்சு தொலைக்காட்சி நிறுவனமான France டெலிவிசியன் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.